முதலமைச்சர் அவர்கள் இந்த மாநிலத்திற்கு இந்த நாட்டிற்கே ஒரு குரலாக ஒரு மாத்பெரும் பாதுகாப்பு கவசமாக இருக்கிறார் அவரின் குரல்தான் இந்த மாநிலத்தையும் இந்தியாவையும் வரக்கூடிய காலங்களில் காப்பாற்றக்கூடிய ஒரு குரலாக இருக்கிறது இந்த நேரத்தில் ஒரு சட்டம் பயிலும் மாணவனாக நான் டெல்லியில் பயின்று வந்து கொண்டிருக்கின்றேன் காலையில் நான் பத்திரிகையை பார்த்த பொழுது பேப்பர்களை பார்த்த பொழுது அவர்கள் பாசிச கருத்துக்களை பர்சனல் கருத்துக்களை ஜஸ்டிஸ் அவரது ஜட்மெண்டில் இணைத்து எழுதியதை போல் எனக்கு தென்பட்டது அவர் ஒரு நிகழ்ச்சியிலும் அதையொட்டி அவர் பேசியிருந்தார் அந்த ஜட்மெண்டில் தான் என்னால் அந்த தீபத்தை ஏற்ற முடியவில்லை ஆனால் இந்த ஒரு மன்றத்தில் அவர் சென்றிருந்த மன்றத்தில் நான் ஏற்றிவிடுவேன் என்று கூறியிருந்தார் அதை கண்டு நான் மிகவும் கவலையுடைந்தேன் கவலையடைந்தேன் அடைந்தேன் அதையொட்டி நேற்று சிஎம் அவர்கள் மிகவும் புரட்சிகரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அவர் என்ன கூறினார் என்றால் நான் இதை செய்வோம் இதன் கான்சிகை நாம் பார்த்துக் கொள்ளலாம் என்று அந்த தைரியத்தில் தான் அந்த கோஷத்தை நான் எழுப்பினேன் ஒளிக என்று சொன்னேன் கோடவுன் கோடவுன் கரப்ஷன் என்பது பணத்தினால் மட்டும் ஆகிறது அல்ல கருத்துகளாலும் ஆகக்கூடியது அதை போன்ற கரப்டட் கருத்துகளை கொண்ட ஜட்ஜிகள் என்று இருக்கிறார்கள் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ரைட் ஆனரபிள் கனிமொழி கருணாநிதி அவர்களிடம் ஒரு லெட்டரை என் மூலமாகவும் இந்த தொகுதியின் சார்ந்த மற்ற மாணவர்கள் மூலமாகவும் கொடுத்திருக்கின்றோம் அவர்கள் ஒரு ஸ்பெஷல் மெஜாரிட்டியை பார்லிமெண்டில் பாஸ் பெய்து பாஸ் செய்து இந்த ஜஸ்டிஸை அவருக்கு தகுந்த நீதியை வழங்கி தருவார் என்று நான் நம்புகின்றேன்